பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் ஜூலை 5ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கில் இதுவரை 11 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் 3 பேர் வியாழக்கிழமை கைதாகியுள்ளனர். இவர்கள் மூவரும் பாஜக, அதிமுக மற்றும் திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் என்று தெரியவந்துள்ளது. இந்நிலையில் இவ்வழக்கில் திமுக நிர்வாகி ஒருவரது மகன் சதீஷ், அதிமுக நிர்வாகி மலர்கொடி ஆகியோர் இன்று கைது செய்யப்பட்டனர். திமுக வழக்கறிஞர் அருளுடன் மலர்கொடி தொடர்ச்சியாக தொலைபேசியில் பேசியது விசாரணையில் தெரியவந்துள்ளது. வங்கி பரிவர்த்தனைகளை பார்வையிட்ட போது அவர்களுக்கு இடையேயான தொடர்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் மலர்கொடி, ஹரிஹரன், சதீஷ் ஆகிய 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முன்னதாக கடந்த ஒரு வாரமாக ஸ்ரீனிவாசன், சதீஷ், நரேஷ் ஆகியோரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டிருந்தனர். திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக இலக்கிய அணி துணை அமைப்பாளர் குமரேசனின் மகன் சதீஷை கைது செய்துள்ளனர். இதன் மூலம் இந்த வழக்கில் கைதானவர்களின் எண்ணிக்கை 14ஆக அதிகரித்துள்ளது. இந்த கொலை வழக்கில் இதுவரை 11 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் 3 பேர் வியாழக்கிழமை கைதாகியுள்ளனர். இவர்கள் மூவரும் பாஜக, அதிமுக மற்றும் திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் என்று தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் இவ்வழக்கில் திமுக நிர்வாகி ஒருவரது மகன் சதீஷ், அதிமுக நிர்வாகி மலர்கொடி ஆகியோர் இன்று கைது செய்யப்பட்டனர். திமுக வழக்கறிஞர் அருளுடன் மலர்கொடி தொடர்ச்சியாக தொலைபேசியில் பேசிய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கானது தற்பொழுது வரை தமிழகத்தில் பரபரப்பாகவே பேசப்பட்டு வருகிறது. பழி தீர்ப்பதற்காகவே இந்த கொலை நடத்தப்பட்டதாக போலீசார் விசாரணையில் தெரியவந்தது. இதனையொட்டி இந்த கொலை சம்பந்தமாக கிட்டத்தட்ட 11 பேரை தற்பொழுது வரை கைது செய்துள்ளனர். இதில் முக்கிய குற்றவாளியான திருவேங்கடம் காவல்துறையின் கண்காணிப்பில் இருந்தபொழுது தப்பிச் சென்ற முயன்றதால் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டார். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்னணியில் பல முக்கிய நபர்கள் இருந்துள்ளது தற்பொழுதுதான் ஒன்றன் பின் ஒன்றாக தெரிய வருகிறது. ஆற்காடு சுரேஷின் கொலைக்காக பழிவாங்கும் நோக்கில் இது செய்யப்பட்டிருந்தாலும் சினிமா பாணியை தாண்டி பெரும் அளவில் இதற்கென்று திட்டம் தீட்டியுள்ளனர். அந்த வகையில் ஆற்காடு சுரேஷின் தம்பி பாலுவின் மைத்துனர், அவர் மூலமாக வழக்கறிஞர் மலர்கொடி, அவரது உதவியாளர் என பலரும் சம்பந்தப்பட்டுள்ளனர். அந்த வகையில் பாலுவின் மைத்துனர் அருளுக்கு வழக்கறிஞர் மலர்கொடி மூலம் வெடிகுண்டுகள் வழங்கப்பட்டதோடு லட்சக்கணக்கில் பண பரிவர்த்தனையும் செய்யப்பட்டுள்ளது. அதிமுகவில் 2000 ஆண்டில் பெரும் பாடகர் மற்றும் பேச்சாளர் தோட்டம் சேகர் என்றால் யாருக்கும் தெரியாதவரே இருக்க முடியாது. சென்னை மாநகரில் மிகப்பெரிய ரவுடியாக வலம் வந்த தோட்டம் சேகர் என்பவரின் மூன்றாவது மனைவிதான் மலர்கொடி. இவர் 2001ஆம் ஆண்டு மற்றொரு ரவுடியான சிவகுமார் என்றவரால் கொலை செய்யப்பட்டார். இதனை பழிவாங்கும் நோக்கில் இவரது மகன் தற்பொழுது சிவகுமாரை கொலை செய்துவிட்டு சிறைவாசம் சென்றுள்ளார். இச்சமயத்தில் தான் மலர்கொடி தனது கணவர் தொடர்புடைய நபர்களிடம் வெடிகுண்டு உள்ளிட்டவற்றை வாங்கி கொடுத்துள்ளார். அந்த வகையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டுள்ளதால் போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். மேற்கொண்டு மலர்கொடி சென்னை திருவல்லிக்கேணியில் அதிமுக இணை செயலாளராகவும் இருந்து வந்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டுள்ளதால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மலர்கொடியை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார்.